நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கான ஒரு அரசாணை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க ஒரு லட்சம் வீடு கட்டுறதுக்கு. ஒரு ஒரு வீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில வந்து இந்த வீடு கட்டுறதுக்கான திட்டத்தை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம அங்கே கொண்டு வராங்க, நம்ம அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் நம்ம என்னென்ன ரெடி பண்ணணும், அதை வந்து எப்படி நம்மளுடைய கிராமத்துங்களில் இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் அவங்க கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அதை அவங்க எப்படி ஸ்கீம் கொண்டு வராங்க, அந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நாம் என்னென்னலாம் ரெடி பண்ணணும், நமக்கு என்ன தேவை, அதாவது நமக்கு அந்த லேண்டெலாம் அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, லேண்டு வந்து என்னென்ன அளவு லேண்டு தேவைப்படுது, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கொடுக்குற அமௌண்ட்டை வந்து எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வீடுகளை வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன் முன்னூ மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயில வந்து ஒரு ஒரு வீட்டுக்குமே அது கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான பிளானிங் தான் அது போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் அவங்க இதில் கொடுத்துருக்காங்க. நாம இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்தோன்னா ஃபுல் வீடியோவுமே நம்ம இதில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து இதில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க. இந்த ஐஹெச்ஹெச்எல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஸ்வச் பாரத் மிஷன் திட்டத்துக்கு கீழே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற கவர்மெண்ட்ல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷனுமே கீழே தமிழில் இருக்குது. நம்ம இப்போ தமிழில் இருக்கிற அந்த இன்ஃபர்மேஷனில் போயிட்டு நம்ம பார்க்கலாம். அங்கே மேலேயுமே இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து இங்கிலீஷ் வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் சாரி தமிழ் உங்களுக்கு புரியல அப்படின்ற பட்சத்தில் இங்கிலீஷ்லையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து பதினஞ்சாவது பேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிடிஎஃப்மே நான் வந்து கீழே வந்து வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிங்கனாலும் நீங்களும் படித்து பார்த்துக்கலாம். இப்போ இதில் அரசாணை நிலை எண் நாற்பத்தி ஒன்று ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கலைஞரின் கனவில்லம் திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, குடிசை வாழும் குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் கட்டித்தரும் முன்னோடி திட்டம் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தொடங்கப்பட்டது. ஸோ இது மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து என்னென்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன தகுதி இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதில் தகுதி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் மறு கணக்கெடுப்பு பட்டியலில் இடம்பெற்று நாலது வரை குடிசைகளில் தொடர்ந்து வாழ்கின்ற தகுதியுள்ள குடும்பங்களுக்கு முன்னுரிமை வந்து அளிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குடிசைகளை வாழ்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் மறுகணக்கெடுப்பில் ஒரு கிராம ஊராட்சியில் குறைந்த அளவிலான வீடுகள் அல்லது தகுதியுள்ள குடும்பங்களோ இல்லாத நிலையில் புதிய குடிசைகள் கணக்கெடுப்பில் பட்டியலிடப்பட்டு குடும்பங்கள் மற்றும் அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு தரவுதளத்தில் உள்ள குடிசைகள் பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குடிசைகளை தான் முதல்ல வந்து பரி பரிசீலிக்கிறாங்க.
பட்டா அல்லது வீடு அமைந்துள்ள இடத்திற்கான உரிமை ஆவணம் உள்ள குடும்பங்கள் மட்டுமே இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடையவர்கள் ஆவர். நீங்க இருக்கிற வீட்டுக்கு வந்து பட்டா வந்து இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வீடு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பட்டா இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பட்டா வந்து ரெடி பண்ணுங்க. தற்போது குடிசை அமைந்துள்ள இடத்தில் அல்லது அவர்களுக்கான பட்டா உரிமை ஆவணம் உள்ள இடத்தில் வீடுகள் கட்டப்பட வேண்டும், அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. பரம்பரை சொத்தில் குடியிருக்கும் சட்டப்பூர்வ வாரிசாக உள்ள குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்க பரிசீலிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலங்களில் கட்டப்பட்டுள்ள குடிசைகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நிரந்தர வீடுகள் வழங்கப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புறம்போக்கு இடத்துல வந்து கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு குடிசை வந்து இது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழே வீடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குடிசை அமைந்துள்ள இடம் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலமெனில் அந்த ஆக்கிரமிப்பு வருவாய்த்துறையால் வரன்முறை செய்யப்பட்டிருந்தால் வீடு வழங்க பரிசீலிக்கப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட்டா இல்லாத குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்படும் வழங்கப்பட்ட பின்னரே வரும் ஆண்டுகளில் வீடுகள் வழங்க பரிசீலிக்க வேண்டும். வீட்டு மனைப்பட்டா வழங்குவதை ஏற்கனவே அமைக்கப்பட்ட மாவட்டம், வட்டாரம், ஊராட்சி அளவிலான கண்காணிப்பு குழுவினை புதுப்பித்து மாவட்ட ஆட்சித்தலைவரால் கண்காணிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பட்டா இல்லாத குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்ட பின்னரே வரும் ஆண்டுகளில் வீடுகள் வழங்க பரிசீலிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்குலாம் பட்டா யாருக்குமே இல்லை அப்படின்ற சமயத்தில் உங்களுக்குலாம் பட்டா கொடுத்துட்டு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் அல்லது குடியிருப்புகளில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிட பழங்குடியினர் நலன் ஆகிய துறைகளால் குழுக்களாக பட்டாக்கள் வழங்கப்பட்டிருப்பின் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு நிறைவுரைத்தன்மை அணுகுமுறையில் வீடுகள் ஒதுக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாடோடிகள் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியின குடும்பங்களுக்கு பண்டைய குடி பழங்குடியினருக்கு பிரதம மந்திரியின் பெருந்திட்டம் மூலம் வீடுகள் வழங்கப்படுவதால் இத்திட்டத்தின் கீழ் இடம்பெறாத பழங்குடியின குடும்பங்களுக்கு நிறைவுத்தன்மை அடிப்படையில் வீடுகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பழங்குடியினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள் வந்து கிடைக்கிறதுக்கான முன்னுரிமைகள் இருக்குது. ஓலை வேயப்பட்ட தகுதியான அனைத்து குடிசைகளும் பயன்பெறும் வரை அவற்றிற்கு முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலித்து வீடுகள் வழங்கப்படும். யாராருடைய வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓலை வந்து வேஞ்சிருக்காங்களோ அந்த ஓலை வேஞ்ச வீடுகளுக்கெல்லாம் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. அடுத்தது தகுதி வாய்ந்த அனைத்து குடிசைகள் குடிசைகளுக்கும் வீடுகள் வழங்கப்பட்ட பின்னர் ஓலைகளால் சுவர்கள் அமைக்கப்பட்டு அதன் மீது தார்பாலின் ஷீட்டு, ஆஸ்பெஸ்டஸ் ஓடு, உலோகத்தகடு, ஓடு ஆகிய அதாவது நீங்கள் இரும்பு ஓடு இது மாதிரிலாம் போட்டுக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மேற்கூரை அமைக்கப்பட்டு வீடுகளை பரிசீலிக்கலாம். இந்த வீடு தான் ரெண்டாவது கட்டத்தில் வந்து பரிசீலிப்பாங்க. ஓலைக்கூரைகளை தார்பாலின் ஷீட்டு, ஆஸ்பெஸ்டாஸ் ஓடு, உலோக தகடு கொண்டு மறைக்கப்பட்ட குடிசைகளை மேற்குறிப்பிட்ட அனைத்து வீடுகளுக்கும் புதிய வீடுகள் வழங்கப்பட்ட பின்னர் பரிசீலிக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி இருக்கிற இந்த தார்பாலின், ஆஸ்பெஸ்டாஸ் ஓடு இது மாதிரிலாம் போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய வீடுகள்லாம் வந்து இரண்டாவதாக வந்து பரிசீலிப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பயனாளிகளின் பட்டியலை தயாரிக்கும் போது மனநலம் குன்றிய நபரை கொண்ட குடும்பம், மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், பெண் தலைமையிலான குடும்பங்கள், முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் துணை இராணுவ படையில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள், திருநங்கைகள், எய்ட்ஸ், காச நோயால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் என சம்பந்தப்பட்ட துணை இயக்குநரால் சான்றளிக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் தீவெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் போன்ற சிறப்பு பிரிவினர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். ஓகே, இதெல்லாம் குட், ஒரு நல்ல திட்டம், இதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு தான் வந்து அடுத்தது பண்ணணும்.
இத்திட்டத்தின் கீழ் நிரந்தர வீடுகளாக மாற்ற தகுதியற்ற குடிசைகளின் வகைகள் பின்வருமாறு. வாடகைதாரர்களின் வசிக்கும் குடிசைகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இத்திட்டத்தின் கீழ் நிரந்தர வீடுகளாக மாற்ற தகுதியற்ற குடிசைகள் வகைகள் பின்வரும். நீங்கள் வாடகை இருந்தீங்கன்னா அந்த வீடுக்கு வந்து கொடுக்க முடியாது. வணிக நோக்கங்களுக்காக அல்லது விலங்குகளுக்காக பயன்படுத்த குடிசைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மறுபடியும் சீர்ஸ் பண்ணி அந்த வீடுகளுக்கு வந்து இந்த வீடு வந்து ஒத்து வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பகுதியாக கான்கிரீட் கூரை, ஓடு, ஏசி தகடு, உலோகத்தகடு கூரை மற்றும் ஒரு பகுதி ஓலை கூரையால் அமைக்கப்பட்ட குடிசைகள். நீங்கள் வந்து உங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து கான்கிரீட் போட்டு வச்சிருப்பீங்க, ஒரு பக்கத்தில் வந்து சும்மா சோளை போட்டு வச்சிருப்பீங்க, இந்த இது ஓலை போட்டு வச்சிருப்பீங்க. அது மாதிரி இருக்கிற வீடுலாம் வந்து இவங்க எடுத்துக்க மாட்டாங்க கணக்கில். சிமெண்ட்டு, கான்கிரீட்டு, ஓடு, ஏசி தகடு, உலோகத்தகடு கூரை மீது ஓலை போடப்பட்ட வீடுகள், உங்கள் ஓ வீட்டு மேலே வந்து கூரை போட்டு வச்சிருப்பாங்க, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு இடத்தில் நிரந்தர வீடு இருந்து குடிசையில் வாழ்பவர், உங்களுக்கு வேற ஒரு இடத்துல வந்து நல்ல கான்கிரீட் வீடு இருக்கும், இருந்தாலும் நீங்கள் வேற ஒரு மண்ணில் போயிட்டு குடிசை வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் கீழ் அடுத்த இத்திட்டத்தின் கீழ் நிரந்தர வீடுகளாக மாற்ற தகுதியற்ற குடிசைகள் வந்து சொல்லியிருக்கேன். நிறுவனங்களில், அதாவது உள்ளாட்சி அமைப்புகள், பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், வாரியங்கள் மற்றும் பிற அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அல்லது பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கு இந்த வீடு கிடையாது. தற்சமயம் பதவி வகிக்கும் சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடையாது. அவங்க எங்க வாங்க போறாங்க அதை? நிலையான சுவருடன் கூடிய ஓடு, ஆஸ்பெஸ்டாஸ் ஓடு, கான்கிரீட்டு கூரை பகுதியாகவோ அல்லது முழுமையாக உள்ள வீடுகள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டது. எந்நிலையிலும் நிலையான கான்கிரீட் கூரை உள்ள வீடுகளுக்கு இத்திட்டத்தின் கீழ் அனுமதி பரிசீலிக்கப்படாது. நீங்கள் மெத்த வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பரிசீலிக்கவே மாட்டாங்க. புதிய வீடுகள் ஒதுக்கீடு. தற்போதுள்ள தரவுகளின் அடிப்படையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையர் மாவட்ட வாரியாக வீடுகளை ஒதுக்கீடு செய்வாங்க. யார் இந்த வீடுகளை வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க? ஊரா ஊரக வளர்ச்சி ஊராட்சி ஆணையர் மாவட்ட வாரியாக வீடுகளை ஒதுக்கீடு செய்வாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கணக்கெடுப்பு பட்டியலிலும் இடம்பெறாமல் விடுபட்ட குடிசைகளில் வாழ்பவர்கள் சொந்தமாக இடம் வைத்திருந்தால் அவர்களுக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வீடு வழங்க பரிசீலிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிராம சபை மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்புதலுடன் பரிசீலிக்கப்படும். இருப்பினும் தரவுகளில் உள்ள குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பிற இனத்தவர்களுக்கு மாநில அளவிலான ஒட்டுமொத்த விகிதாச்சார ஒதுக்கீடு நாற்பதுக்கு அறுபதுக்கு நாற்பது ஆக இருத்தல் வேண்டும். கணக்கெடுப்பில் இருக்கும் ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர இனத்தவர் எண்ணிக்கையை பொறுத்து விகிதாச்சார அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்படும். தற்போது உள்ள தரவுகளிலிருந்து மாவட்ட வாரியான ஒதுக்கீட்டில் ஐந்து சதவீத வீடுகளை மனநலம் குன்றிய நபர்கள் உள்ள குடும்பங்கள் உட்பட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரத்யேகமாக ஒதுக்கப்பட வேண்டும். டிஎன்ஆர்டி தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் இணையதளத்தில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரால் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கிராம ஊராட்சி வாரியாக அந்நிதியாண்டிற்கு ஒதுக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிராம ஊராட்சி வட்டார ஊராட்சிகளுக்கு வீடுகள் ஒதுக்கீடு செய்யும் பொழுது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் முந்தைய ஆண்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் உள்ள வீடுகளை கணக்கில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே வந்து என்னென்ன வீடுகள்லாம் வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்களோ அதை எல்லாமே கணக்கில் கணக்கில் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பயனாளிகளை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து எப்படி உங்களுக்கு சேங்ஷன் ஆகும்? இணையதளத்தில் உள்ள தகுதியான பயனாளிகளின் பட்டியலை கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் அந்தந்த வட்டார வளர்ச்சி அலுவலரால் சரிபார்ப்பதற்கு பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த டிஎன்ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது கம்ப்யூட்டரில், அதில் போயிட்டு யார் யாரெல்லாம் வந்து இந்த தகுதியான பயனாளிகள்னு சொல்லிட்டு அவங்களே வந்து டவுன்லோட் பண்ணிக்குவாங்க. யார்? திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை, இந்த அலுவலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செஞ்சு பயனாளிகளின் தகுதியை கள ஆய்வு செய்வதற்காக வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார ஊராட்சி, ஒவ்வொரு கிராம ஊராட்சி அலுவலரும் கீழ்கண்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்யணும். இந்த வீட்டெல்லாம் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு குழு அமைக்கிறாங்களாம். அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர், தனி அலுவலர், சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் உதவி பொறியாளர், ஒன்றிய பொறிய பொறியாளர், சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் பணி மேற்பார்வையாளர், சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் வார்டு உறுப்பினர்கள், தற்போது வார்டு உறுப்பினர் பதவியில் இருந்தால் சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலர், செக்ரட்டரி, கிளர்க்கு, இவங்களாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளுக்கு வந்து இவங்களுக்கு வீடு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க தான் வந்து நமக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இக்குழு பயனாளியின் தற்போதைய தகுதி நிலையினை மதிப்பிடுவதற்காக கணக்கெடுப்பில் பள்ளி பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து குடிசைகளையும் ஆய்வு செய்யும். ஊராட்சி அளவிலான குழு உறுப்பினர்கள் உரிய வழிகாட்டு நெறிமுறைகள் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கரெக்டாக இப்படி நடக்குமானன்றது டவுட்டு தான். தகுதியான பயனாளிகள் தேர்வு குறித்த மேலாய்வு. கிராம அளவிலான குழுவால் வழங்கப்பட்ட பயனாளிகளின் பட்டியலை பின்வரும் அலுவலர்கள் மேலாய்வு செய்ய வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு அலுவலர் மேலாய்வு செய்த அதே விவரங்களை மற்றொரு மேல்நிலை அலுவலரால் மேலாய்வு செய்வது தவிர்க்கப்படும். கூடுதல் ஆட்சியர் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திட்ட இயக்குனர் அவர்களால் ஒதுக்கிடப்பட்ட ஊராட்சி ஒன்றியத்தின் ஐம்பது சதவீத ஊராட்சிகளில் உள்ள நூறு சதவீத பயனாளிகளை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆய்வு செய்யணும். திட்ட இயக்குநர்கள் ஆய்வு செய்வாங்க, செயற்பொறியாளர், கூடுதல் ஆட்சியர். ஸோ இவங்க எல்லாமே வந்து ஆய்வு செஞ்சு தான் வந்து இந்த வீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அடுத்தது வீட்டின் வடிவமைப்பு மற்றும் அலகு தொகை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டின் குறைந்தபட்ச பரப்பளவு எவ்வளோ இருக்கணும்? சமையல் அறை உட்பட முன்னூற்றி அறுபது சதுர அடியாக இருத்தல் வேண்டும். அதில் முந்நூறு சதுர அடி சிமெண்ட் கான்கிரீட் கூரையால் மூடப்பட்டிருக்க வேண்டும். மீதமுள்ள அறுபது சதுர அடி சிமெண்ட் கான்கிரீட் அல்லது பயனாளியின் விருப்பப்படி தீப்பிடிக்காத வகையிலான கூரையாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் ஓலை மற்றும் கல்நார் தகடாலான கூரை அமைப்பதை தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மறுபடியும் பாடுங்க. வீட்டின் வடிவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. முந்நூற்றி அறுபது சதுர அடி இருக்கணுமா, அதுல முந்நூறு சதுர அடி சிமெண்ட் கான்கிரீட் கூரையில மூடப்பட்டிருக்கணும். அதே மீதமுள்ள அறுபது சதுர அடி சிமெண்ட் கான்கிரீட் அல்லது பயனாளியின் விருப்பப்படி தீப்பிடிக்காத வகையிலான கூரையாக இருக்கலாம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்நூறு சதுர அடி நீங்க கண்டிப்பாக கான்கிரீட் வந்து அதில் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் அலகு தொகையாக மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் வழங்கப்படும். துறையின் மூலம் வழங்கப்படும் வடிவமைப்புகளின்படி வீடுகள் கட்டப்பட வேண்டும். உள்ளூர் தேவைகள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சிறு மாற்றங்கள் அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த முந்நூற்றி அறுபது சதுர அடி என்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்மாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. முந்நூற்றி அறுபது சதுர அடி இது இருந்தால் தான் ஒருத்தவங்களுக்கு வீடு கொடுப்பாங்க.
துறையின் மூலம் வழங்கப்படும் வடிவமைப்புகளின்படி வீடுகள் கட்டப்பட வேண்டும். உள்ளூர் தேவைகள் சூழ்நிலைக்கு ஏற்ப சில மாற்றங்கள் செய்யப்படலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளாக இருப்பின் பயனாளியின் விருப்பத்திற்கு ஏற்ப கூரை அமைக்கலாம். அவை வலுவூட்டப்பட்ட சிமெண்ட் கான்கிரீட் கூரையாக இருக்கலாம். பாலியூரித்தின் நுரை பலகைகளாலான பியூஎஃப் மேற்கூரையாக இருக்கலாம். ஓலை மற்றும் கல்நார் கூரை அமைப்பது இதாகவும் இருக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஓலை மற்றும் கல்நார் கூரை அமைப்பது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் வந்து மலையில இருந்தீங்கன்னா அந்த ஓலையெல்லாம் வச்சு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வீடுகளின் சுவர்களை செங்கல், நிலக்கரி சாம்பல் கலந்த கற்கள், சிமெண்ட் கான்கிரீட் கற்கள், இன்டர்லாக்கிங் கற்கள் மற்றும் ஏஏசி கற்கள் பயன்படுத்தி சிமெண்ட் சாந்தினால் சட்டக அமைப்புடன் கட்டுதல் வேண்டும். நீங்க எதை எதெல்லாம் யூஸ் பண்ணி கட்டலாம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. செங்கல் யூஸ் பண்ணி கட்டலாம், நிலக்கரி சாம்பல் கலந்த கற்கள், அதுக்கப்புறம் சிமெண்ட் கான்கிரீட் கற்கள், இன்டர்லாக்கிங் கற்கள், இதை கூட வந்து நீங்க யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஏஏசி கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான எல்லா கற்களையுமே நீங்கள் யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். இதில் உங்களுக்கு எது பட்ஜெட் வந்து கம்மியாகுமோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் மண் சாந்து உபயோகித்தல் கூடாது. மண் சுவர்களை கட்டுவது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டது. நீங்கள் சாதா மண்ணை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பயனாளி வீட்டினை கட்டுவதற்கு தேவைப்படும் உதவிகளை கிராம ஊராட்சிகள் வழங்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் குறைந்த செலவிலான தொழில்நுட்பங்கள் மற்றும் விரைவான கட்டுமான முறை ஆகியவை அனுமதிக்கப்படும். அடுத்தது நிர்வாக செலவினம். மொத்த ஒதுக்கீட்டில் ஒரு சதவீதம் நிர்வாக செலவுக்காக கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்படும். இப்போ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்கன்னா அதில் ஒரு சதவீதம் எவ்வளோ? மூவாயிரத்தி ஐநூறுரூபா நினைக்கிறேன். மூவாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக செலவினத்துக்கு வரும். வடிவமைப்பில் நெகிழ்வுத்தன்மை மற்றும் உட்பிற உட்கட்டமைப்பு வசதிகள். வீட்டின் குறைந்தபட்ச பரப்பளவு முந்நூற்றி அறுபது சதுரடி. இதில் முந்நூறு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் கூரையாக இருக்கணும். மற்றும் அறுபது சதுரடி கல்நார் தகடு மற்றும் ஓலை தவிர தீப்பிடிக்காத வேறு எந்த வகை கூரையாகவும் இருக்கலாம். இந்த அறுபது சதுரடி கூடை வந்து இடமிருப்பின் வீட்டின் எந்த பகுதியிலும் பயனாளியின் வசதியை பொறுத்து கட்டப்படலாம். இந்த அறுபது சதவீதம் சேர்த்த கூட நீங்கள் கான்கிரீட்டாக கூட கட்டிக்கலாம். மலைப்பாங்கான பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமான வடிவமைப்பு வேற ஏதாவதுன்னா அவங்க அது மூலியமாக வந்து கட்டி கொடுப்பாங்க. இத்திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்படும் பயனாளியின் வீடு முன்னூற்றி அறுபது சதுர அடியிலான வீடு கட்டுவதற்கு தேவையான நிலம் வைத்திருக்க வேண்டும். திரும்பவும் அதே தான் வருது. தரைதளம் மற்றும் முதல் தளம் வந்து கொண்ட வீடாக கட்டுவதற்கு அனுமதிக்கப்படும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறைந்தபட்ச பரப்பளவான முந்நூற்றி அறுபது சதுர அடிக்கு குறைவாகவும் ஆனால் இருநூறு சதுர அடிக்கு குறையாத பரப்பளவு நிலத்தினை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு பயனாளிகளின் விருப்பத்தின் பெயரில் தரைதளம் மற்றும் முதல் தளம் கொண்ட வீடாக கட்டுவதற்கு அனுமதிக்கப்படும். வீடு கட்டி முடித்த பின் வீட்டின் பரப்பளவு முன்னூற்றி அறுபது சதுர அடி இருத்தல் வேண்டும். இருநூறு சதுர அடிக்கு குறைவாக கொண்ட நிலம் உள்ள குடும்பங்களுக்கு ஒதுக்கீடு செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? இத்திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்படும் பயனாளி முன்னூத்தி அறுபது சதுர அடியிலான வீடு கட்டுவதற்கு தேவையான நிலம் வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச பரப்பளவான முன்னூத்தி அறுபது சதுர அடிக்கு குறைவாகவும் ஆனால் இருநூறு சதுர அடிக்கு குறையாத பரப்பளவு நிலத்தினை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு பயனாளிகளின் விருப்பத்தின் பேரில் தரைதளம் மற்றும் முதல் தளம் கொண்ட வீடாக கட்டுவதற்கு அனுமதிக்கப்படும். வீடு கட்டி முடித்த பின் வீட்டின் பரப்பளவு முன்னூத்தி அறுபது சதுர அடியாக இருத்தல் வேண்டும். ஸோ நீங்கள் முன்னூத்தி அறுபது சதுர அடி இல்லைனாலும் இரநூறு சதுர அடி இருந்தால் கூட இதை கட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக கொண்ட நிலம் உள்ள குடும்பங்களுக்கு ஒதுக்கீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். இரநூறு சதுர அடிக்கு குறைவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இதை ஒதுக்கீடு செய்வதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. இடத்தின் தன்மைக்கேற்ப படிக்கட்டுகள். சரி, இப்போ இது முந்நூற்றி அறுபது சதுர அடினா அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சதுர அடிக்கு நம்ம கான்கிரீட் போட்டுருவோம். கீழே இருந்த ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு சதுர அடிக்கு நம்ம கான்கிரீட் போட்டு வீடு கட்டிடுவோம். இப்போ அதுக்கு மேலே கட்டுற முதல் தளத்துக்கு வந்து என்ன பண்ணுறோம், தரை மற்றும் முதல் தளம் கொண்ட வீடாக கட்டுவதற்கு அனுமதிக்கப்படும். வீடு கட்டி முடித்த பின் அது மேலேயுமே கான்கிரீட் போடணுமா என்னன்னு சொல்லிட்டு தெரியலையே. இரநூறு சதுர அடிக்கு கான்கிரீட் போட்டு கட்டிடுறோம், மேலேயும் மறுபடியும் இருக்கிற அந்த மாடிக்கு வந்து எப்படி போட்டு கட்டுறதுன்னு ஒன்றும் தெரியல, அதை பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. இடத்தின் தன்மைக்கேற்ப படிக்கட்டுகளுடன் கூடிய வீட்டிற்கான வடிவமைப்பினை பொறியியல் பிரிவு தயார் செய்தல் வேண்டும். நிறைவுத்தன்மை அணுகுமுறையில் வீடுகள் ஒதுக்கப்பட்டிருப்பின் அங்கு நடைமுறையில் உள்ள திட்டங்களை ஒருங்கிணைத்து அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளான சாலைகள், தெருவிளக்குகள், குடிநீர் வசதிகள் ஆகியவற்றை ஏற்படுத்தி தர வேண்டும். வண்ணப்பூச்சி. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளுக்கு கீழ்காணும் வண்ணப்பூச்சி பின்பற்ற வேண்டும். சுவரின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதியில் வந்து ரோஸ் ப்ளஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் இருக்குது, அதை யூஸ் பண்ணணுமா. நடுப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா camouflage brown brown colour use பண்ணணும். ஜன்னல் கதவு போன்றவை ஆர்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் இருக்குது, அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேற்குறிப்பிட்டுள்ள வண்ண குறியீடு ஏசியன் பெயிண்ட் நிறுவன வண்ண குறியீடாகும். இருப்பினும் அங்கீகரிக்கப்பட்ட வண்ண குறியீட்டின் பொருந்தும் வகையில் இதர நிறுவன பெயிண்ட்டுகளையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இத்திட்டத்திற்கான தனித்துவமான இலத்தினை பயனாளியின் பெயருடன் ஒவ்வொரு வீட்டிலும் பதிக்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த செயல்பாடு. ஒரு வீட்டிற்கான மொத்த அலகு தொகையில் ஒவ்வொரு பயனாளிக்கும் வீடு கட்டுவதற்கு தொண்ணூறு சதவீத தொண்ணூறு மனித சக்தி நாட்களுக்கும் கழிப்பறை கட்டுவதற்கு பத்து மனித சக்தி நாட்களுக்குமான தொகை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே வழங்கப்படும். மேலும் தூய்மை பாரத இந்தியா திட்டத்தின் கீழ் கழிவறை கட்ட அலகு தொகையாக பன்னிரெண்டாயிரம். இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இல்லாம நமக்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறு இந்த எம்என் எம்என்ஆர்ஜி இருக்காங்க இல்லையா, தொண்ணூறு நூறு நாள் வேலை பணியாளர்களுடைய வேலையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பத்து மனித சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பாரத இந்தியா திட்டத்தில் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டாய்லெட் கட்டிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது பணிகளை செயல்படுத்துதல். ஒவ்வொரு ஆண்டிற்கும் வழங்கப்படும் மாவட்ட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் திட்டத்திற்கான நிர்வாக அனுமதி மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்பட வேண்டும். தொடர்புடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் இத்திட்டத்தினை செயல்படுத்தும் அலுவலர் ஆவார். பயனாளியின் தகுதி, கட்டுமானத்திற்கு தேவையான இடம் மற்றும் நில உரிமம் ஆகியவற்றினை உறுதி செய்த பின் கிராம சபை தீர்மானத்தின் அடிப்படையில் பயனாளியின் விருப்பத்தை உறுதி செய்து வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியாணை வழங்கப்பட வேண்டும். வீட்டின் கட்டுமானத்திற்கு முன்னர் வீடு கட்டப்பட்டுள்ள இடத்தினை புவிசார் குறியீடு செய்து டிஎன்ஆர் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். நெக்ஸ்ட், அரசாணை நிலை எண் நூத்தி பதினொன்று. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நாள் ஒன்றிய பணி மேற்பார்வையாளர், உதவி பொறியாளர், ஒன்றிய பொறியாளர்களே கட்டுமானம் மற்றும் கட்டுமானத்திற்கான இதர தொழில்நுட்ப அம்சங்களுக்கும் பொறுப்பாவார்கள். ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள் வீடு கட்டும் இடத்தை குறியிடுதல், கட்டுமான பணிகளை மேற்பார்வையிடுதல் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்ப தரவுகள் தரங்களின்படியும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள உதவுதல் ஆகிய பணிகளை செய்ய வேண்டும்.
பணி மேற்பார்வையாளர் உரிய அளவுகளை உள்ளீடு செய்து மதிப்பீட்டு சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கையொப்பமிட்ட பின்னர் உதவி பொறியாளர், ஒன்றிய பொறியாளர் மேலப்பம் செய்யப்படுவதன் அடிப்படையில் முடிக்கப்பட்ட கட்டுமான பணிகளுக்கு தவணைத் தொகை நேரடியாக வழங்கப்படும். தவணைத் தொகை எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அடித்தளம் நீங்க கீழே கடைக்கால் போடுறதுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா லிண்டல் நிலை வர்றதுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அப்ப கூரை வேயப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. முடிவுற்ற புண் எழுபத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விடுவிக்கப்பட வேண்டிய இந்த தவணை தொகை வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உதவி செயற்பொறியாளர் தனது உட்கோட்டத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் கட்டப்படும் வீடுகளின் கட்டுமான தரத்தினை கண்காணித்து உறுதி செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர், கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயற்பொறியாளர் வந்து பாத்தீங்கன்னா மற்றும் மாவட்ட ஊரக அலுவலர்கள் கட்டப்படும் வீடுகளை அடிக்கடி ஆய்வு செய்து அவற்றின் தரத்தினையும் உரிய காலத்திற்கு பணிகள் முடிப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க, மூணு லட்சத்தி பத்தாயிரம் இருக்குது, என்னன்னு தெரியல, டவுட்டாக இருக்குது, பார்க்கலாம் பின்னாடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இணையதள அடிப்படையில் பணி ஆணை மற்றும் தொகை வழங்கும் செயல்முறை. டிஎன்ஆர்டி இணையதளத்தில் பணி ஆணை உருவாக்கம், மதிப்பீட்டு சான்றிதழ் மற்றும் நிதி பரிமாற்ற உத்தரவுகளை வந்து அதன் மூலியமாக தான் பண்ணுவாங்க. பணிகளை துவங்குதல், பயனாளிகளுக்கு தற்காலிக பணி ஆணை வழங்கப்பட வேண்டும். பணி ஆணையை வழங்கும் போது பணியாளர்கள் பயனாளிகளிடமிருந்து விருப்ப கடிதம் பெறப்பட வேண்டும். பணி ஆணை வழங்கப்பட்ட இரண்டு வாரங்களுக்குள் பயனாளி பணியை தொடங்காவிட்டால் அந்த பயனாளிக்கு ஒதுக்கப்பட்ட வீடு ரத்து செய்யப்படும். அந்த வீடு அதே குடியிருப்பு அல்லது கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட தகுதியான வேறு குடும்பங்களுக்கும் கொடுத்துருவாங்களாம். உங்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்ட ரெண்டு வாரங்களுக்குள்ள நீங்க வீட்டு வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கணும். பணி ஆணை வழங்கப்பட்டதை தொடர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மற்றும் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் பணி அடையாள எண் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட வேண்டும். வீடு கட்டுவதற்கு தொண்ணூறு வேலை நாட்களும் கழிப்பறை கட்டுவதற்கு பத்து வேலை நாட்களும் தொடர்ந்து வழங்கப்படுவதை வட்டார அளவிலான அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. வீடுகள் ஒதுக்கீடு செயல்முறை முடிந்தவுடன் பயனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் வீடுகளை ஒரே நேரத்தில் துவங்க ஒரு திருவிழா போன்று நடத்த போறாங்களாம் ஒரு ஒரு ஊர்லேயும். அதே போன்று முடிக்கப்பட்ட வீடுகளை பயனாளிகளுக்கு ஒப்படும் போதும் புதுமனை புகுவிழா போன்று ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் ஒதுக்கீடு செயல்முறை முடிந்தவுடன் பயனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஓகே திருவிழா மாதிரி பண்றாங்க. குடிசை அமைந்துள்ள வீட்டு மனையிலேயே கட்டுமான பணிகள் நடைபெற்றால் பயனாளிகளின் குடும்பங்களுக்கு மாற்று தங்குமிடங்களை கட்டுமான பணிகள் முடிவுறும் வரை கிராம ஊராட்சி மூலம் ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஓ இப்போ நம்ம வீடு கட்டிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது கட்டுறதுக்கு இடம் இல்லைனாலும் தங்குறதுக்கு இடம் இல்லைனாலும் அந்த கிராம ஊராட்சி தான் நமக்கு தங்குறதுக்கு இடம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஆ அது மாதிரி பார்த்துருக்குறேன். எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கில் ஒருத்தவங்களுக்கு வீடு இல்லாதவங்கள தங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வீடு இல்லைனாலும் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம நிர்வாகமே வந்து அதை ரெடி பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு தங்குறதுக்கு வீடு. வீட்டையும் பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கப்பட்ட தேதி, கட்டுமானத்தின் பல்வேறு கட்டடங்களுக்கான தவணைத் தொகை வழங்கப்படும் விவரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே ஊதியம் வழங்குதல் போன்ற விவரங்களை உரிய படிவம் கொண்ட பதிவேட்டில் சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பராமரிக்க வேண்டும். கட்டுமான பொருட்கள் வழங்குதல். இத்திட்டத்திற்கு தேவையான சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் கணக்கிடப்பட்டு துறை மூலம் பயனாளிகளுக்கு பணியின் நிலைவாரியாக வழங்கப்படும். துறை மூலம் வழங்கப்பட்ட சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகளுக்கான தொகையினை பயனாளிகளுக்கு விடுவிக்கப்படும் தவணைத் தொகையிலிருந்து பிடித்தம் செய்யப்பட வேண்டும். மரக்கன்றுகள் நடுதல். குறைந்தபட்சம் ஆறு அடி உயரம் உள்ள இரண்டு மரக்கன்றுகள் வீட்டின் முன்பகுதி அல்லது இடவசதிக்கேற்ப நடப்பட வேண்டும். இதனை உரிய வேலி அமைத்து விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ரைட்டு. ஒற்றை சாளர வங்கி கணக்கு எஸ்என்ஏ மூலம் நேரடி பணமாற்றம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையரால் கருவூலத்தில் இருந்து நிதி பெற்று இத்திட்டத்திற்கான ஒற்றை சாளர வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். பின்னர் அக்கணக்கில் இருந்து பயனாளிகளின் வங்கி கணக்கிற்கு தவணைத் தொகை நேரடியாக விடுவிக்கப்படும். கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளுக்கு அடிப்படை வசதிகளை வழங்குதல். அனைத்து வீடுகளுக்கும் எரிவாயு இணைப்பு, குடிசைகளுக்கான மின் இணைப்பு டான்ஜெட்கோ மூலம் வழங்கப்பட வேண்டும். வீடுகளுக்கான குடிநீர் இணைப்பு ஜேஜேஎம் பதினஞ்சாவது நிதிக்குழு மானியத்திலிருந்து வழங்கப்பட வேண்டும் சொல்லிட்டு இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு பயனாளி தனது விருப்பம் மற்றும் எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப தனது வீட்டை கட்டுவதற்கான எண்ணத்தை கொண்டிருப்பார். ஏனெனில் இது வாழ்நாளில் ஒரு முறை செய்யப்படும் செயலாகும். பயனாளி விரும்பினால் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் டிஎன்எஸ்ஆர்எல் மூலமா ஐம்பதாயிரம் வரை கடன் பெறலாம் அல்லது கூட்டுறவு வணிக வங்கிகளிடமிருந்து கடன் பெறலாம். கூட்டுறவு வணிக வங்கிகளை குறைந்த வட்டி விகிதத்தில் பிணையமில்லாத வகையில் கடன் வழங்க ஊக்குவிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடு கட்டுறதுக்காக பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பயனாளிகளிடமிருந்து கடன் உதவிக்கான விண்ணப்பத்தினை பெற்று அதனை வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் சம்பந்தப்பட்ட வங்கி கிளைகளுக்கு அனுப்பி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், மாவட்ட அளவிலான வங்கியாளர்கள் கூட்டத்தின் போது பயனாளிகளுக்கு கடன் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். ஓ, உங்களுக்கு கடன் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலான வங்கியாளர்கள் கூட்டத்தின் போது பயனாளிக்கு கடன் வழங்குவதை யார் உறுதி செய்யணும்? கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், ப்ரோக்ராம் ஆஃபீஸர் இவங்களெல்லாம் உறுதி செய்யணுமா? வீட்டின் மேற்கூரை போடப்பட்டு மூன்று தவணை தொகைகள் வழங்கப்பட்ட பின்னர் கடன் தொகை வழங்கப்பட வேண்டும். வீட்டின் மேற்கூரை போடப்பட்டு மூன்று தவணை தொகைகள் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது உங்களுடைய மேற்கூரை போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது தவணை தொகையோட வந்துடும். அதுக்கப்புறம் கடன் தொகைகளை வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஆவணப்படுத்துதல். பயனாளி தற்போது வசிக்கும் இடம், வீடு கட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம், பணிகள் மேற்கொள்ளும் போது மற்றும் பணிகள் முடிவடையும் போது பயனாளியின் புகைப்படத்துடன் கூடிய புவிசார் குறியீடு மற்றும் நாள் நேரத்துடன் கூடிய புகைப்படம் எடுக்க வேண்டும். தகவல் கல்வி மற்றும் தகவல் தொடர்பு. இத்திட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் பல்வேறு அம்சங்களை நன்கு அறிந்து கொள்ளவும். இத்திட்டத்தை திறம்பட செயல்படுத்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், உதவி பொறியாளர்கள், பொறியாளர்கள், மேல் பணி மேற்பார்வையாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் ஆகியோருக்கான மாவட்ட அளவிலான பயிற்சிகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து ஆஃபீஸர்ஸுங்களுக்கான இன்ஃபர்மேஷனு. ஸோ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ககன்தீப் சிங் பேடி அரசு அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மூலியமா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் வழங்கப்பட்டு இருக்கின்றது. ஸோ இந்த அளவுக்கு இதில் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயிலாம் வந்து பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த முக்கியமாக இதில் சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது சதுர அடி வீடு இருக்கிறவங்க கிடையாது, இரநூறு சதுர அடி வீடு இருக்கிறவங்களுக்குமே இந்த வீட்டினுடைய கட்டுறதுக்கான அனுமதி கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் மூலியமா ஐம்பதாயிரம் ரூபாய் லோனு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்வச் பாரத் மிஷன் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் கட்டிக்கிறதுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தனியாக அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இன்னொன்று என்னன்னா, இந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வர வைக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய அக்கௌண்ட்டை ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டை வச்சு ஏதாவது நீங்கள் கடனே வாங்காத பேங்க்ல வந்து உங்களுக்கு இந்த அமௌண்ட் வர மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதுதான் நீங்கள் இதில் முக்கியமாக செய்ய வேண்டியது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்கே கடன் வாங்கியிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து விட்டு இந்த அமௌண்ட்டு போய்ட்டு அந்த கடன் வாங்குற பேங்க்ல வந்து ஏறுற மாதிரி ஆகி நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முடிக்கிறீங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு கரெக்டான அக்கௌண்ட் நம்பரை வந்து கொடுத்து நீங்கள் இதை வாங்குறதுக்கு பாருங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் this video.